என்னங்க பொண்ணுங்க மாப்பிள்ளை யாரையுமே காணுமே.
நம்ம பொண்ணுங்க என்ன சாதாரண வயசா? அவங்கள சுமந்துட்டு வர்றதுக்கு அந்த கார் என்ன பாடுபடுதோ. அநேகமா அவங்க இறங்குனதுக்கு அப்புறம் கார் டயர்களை மாத்த வேண்டியது வரும்.
சும்மா இருங்க, உங்க கண்ணே பட்டுட போகுது. என்னங்க ஏதோ வந்துட்டாங்களே.
வா வா வா. மாப்பிள்ளை எங்க காணோம்?
இங்கதான் இருப்பாருனே.
இதோ இங்க இருக்க.
பாத்தியாடி, இப்பவே முந்தானையில முடிஞ்சிட்டாளுங்க.
பத்த வைங்க.
அது உன் வேலையாச்சே.
கற்பூரத்தை சொன்னாங்க.
ஓ,
இங்க திரும்பி காட்டுங்க மாமா.
கல்யாணம் கல்யாணம் நம்ம வீட்டு கல்யாணம், ஊருக்கே பேர் போன உல்லாச கல்யாணம்.
காசு போடு மாமா. காசு வர போடணுமா? 200 ரூபாய்.
அதையும் போட்டுருங்க மாப்பிள.
இது அத்தைக்கு உள்ள புடிங்க.
மாப்பிள, என் பொண்ணுங்களோட ஆறு கண்ணும் கலங்காம பாத்துக்கங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மாமா.
வாங்க மாமா, போலாம் போலாம்.
அவ்வளவு அவசரமா?
போங்க மாப்பிள, தைரியமா போங்க.
எப்படி தூக்கிட்டு போறாளுங்க பாரு.
வரும்.
என்ன என்ன?
ராத்திரி 10:30க்கு நல்ல நேரம் வருது. சாந்தி முகூர்த்தத்தை அப்பவே வச்சிடணும். ஒருத்தருக்கு அரை மணி நேரம்னு மாப்பிள்ளைக்கு டைம். 10:30 மணிக்கு ஒரு பொண்ணு அனுப்புனா 11 மணிக்கு இன்னொரு பொண்ணு மாப்பிள்ளைகிட்ட அனுப்பணும். அப்புறம் அப்பப்போ மாப்பிள்ளைக்கு போசாக்கான ஜூஸ் நிறைய கொடுக்கணும். சரியா?
சரி சைனாக்காரர்.
ஐயோ, பழம் இழந்த பழம் இழந்த பழம் செக்க செவந்த பழம்.
இழந்த பழம் பாட்டை போட்டு கமலா பழத்தை தூக்கி எறிகிறா.
என்ன மாமா ஆச்சு?
உன் பிஞ்சு கை பட்ட உடனே உசுறு போய் உசுறு வந்த மாதிரி ஆகி போச்சு.
என்ன மாமா நல்ல நாளதும் அவசரமா பேசுறிய?
இப்ப என்ன பண்ணலாங்க?
ஒரு பாட்டுக்கு டான்ஸ் பண்ணலாம் மாமா.
டான்ஸா? ஆடலாமே. மூச்சு முட்டுது, மூச்சு முட்டுது.
நான் வந்துட்டேன்.
மண்ணுல பிறந்த எல்லாரும் ஒரு நாள் மண்ணுக்குள்ள போவாரோ. மண் தின்னும் இந்த உடம்ப மனைவி மார் தின்னாரோ.
என்ன பார்த்து பல்லு தெரியுற மாதிரி சிரிப்பியே மாமா, இப்போ பல்லுல ஈமைக்கிறே மாமா, ஈமைக்கிறே.
சந்திரமண்டலத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னியே மாமா, இப்படி சட்டையா கிடக்குறியே.
பட்டு வேட்டி பட்டு சட்டையில பகட்டா திரிஞ்சியே மாமா, இப்போ பப்பர பாடு போயிட்டியே போயிட்டியே
மாமா. நீ இப்படி அல்பாயுஸ்ல போவேன்னு தெரிஞ்சிருந்தா மாமா, நான் ராத்திரியே ரோஜாப்பூ மாலை கட்டி வச்சிருப்பேனே, கட்டி வச்சிருப்பேனே.
நான் முத்தம் கொடுத்த வாயி அடுத்த நாளே பொழந்துருச்சு.
காலையில எழுந்திருச்ச உடனே மாப்பிள்ளை காப்பி சாப்பிடணும்னு ராத்திரியே பாலை வாங்கி ஆசை ஆசையா காய்ச்சி வச்சிருந்தனே. அந்த வாங்கின பாலை உங்க வாயில ஊத்தும்படியா ஆயிருச்சே, ஊத்தும்படியா ஆயிருச்சே.
கட்டி பிடிக்கிறப்போ மெதுவா மெதுவான்னு சொன்னீங்களே மாமா, இப்ப நமுத்து போன மெதுவடை ஆயிட்டீங்களே, மெதுவடை ஆயிட்டீங்களே.
என்ன வாயும் வயிறுமாக்குவேன்னு நினைச்சனே மாமா, இப்ப நீயே வாய பொழந்துட்டியே, வாய பொழந்துட்டியே.
என் மேல சந்தன கட்டையா கடந்தியே, சந்தன கட்டையா கடந்தியே, இப்போ கறிக்கட்டையா தீஞ்சிட்டியே, தீஞ்சிட்டியே ராசு.
மாலை கூட வாடலையே வாடலையே, பொசுக்குன்னு இப்படி புதஞ்சு செதஞ்சு போயிட்டீங்களே மாப்பிள்ள.
போகாம ஜோசியக்காரன் சொன்னான், மூணு பேரும் இப்படி ஒட்டுக்க ஒருத்தருக்கே கட்டி வச்சா புட்டுக்கிட்டு தான் போகும்.
வாங்கின 1000 ரூபாய்க்கு வட்டி கொடுக்க வக்கீல வாயார வந்துட்டான்.
இவன் ஒரு இத்த பையன்.
எப்பா என்னப்பா பண்றது, மாமா செத்து போச்சு.
கவலைப்படாதீங்க, அந்த பைத்தியார மணியை உங்களுக்கு கட்டி வச்சிடறேன்.
பைத்தியக்கார மணியவா?
அவன் பைத்தியாரம் இல்லைன்னு சர்டிபிகேட் வச்சிருக்கான்.
சரிப்பா, நீ சொன்னா சரியாதான் இருக்கும். சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைப்பா.
ஆகட்டும் ஆகட்டும்.
அந்த பைத்தியக்காரன் வேண்டாங்க, உங்க அக்காவுக்கு தான் இன்னொரு பையன் இருக்கான்ல.
உனக்கு அறிவு இருக்கா? அவனுக்கு 18 வயசு தாண்டி ஆகுது.
அப்பா அப்பா பரவாயில்லப்பா, இப்பெல்லாம் வயசான பொம்பளைங்க சின்ன பசங்களை தான்ப்பா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஆமாப்பா, மகாராஷ்டிரால கூட 70 வயசு 18 வயசு பையனை கல்யாணம் பண்ணிக்கிச்சான்.
பேப்பர்ல படிக்கிறதெல்லாம் வாழ்க்கையில கடைப்பிடிக்கணும்னு பாக்குறீங்க. சரி, முயற்சி பண்றேன்.
என்னப்பா முயற்சி பண்றேன்னு சொல்றீங்க? உங்களால முடியும். முடியும்பா,
முடியும்பா.
என்னால முடியுமா?
அப்புறம்
ஆனா வரப்போற மாப்பிள்ளையால முடியுமான்னு தான் யோசிக்கிறேன்.
அவனும் என்ன மாதிரி வாயை பொளக்க வேண்டியதா?
டே டே அழாடா என் செல்லல்ல, அழாடா என் செல்லல்ல. இப்போ என் பாட்டை வாசிக்கிறேன் பாரு. அழாதாடா அழாதாடா என் செல்லல்ல.
டேய் தவளை நில்றா, எதுக்கா என் முன்னாடி வரடா? நான் போய் ஒரு டீயை சாப்பிட்டு வெத்தலாக்கு போட்டு வரலான்னு இருக்கேன், நீ ஏன்டா வர?
எனக்கு ஒரு டீ வாங்கி தர மாட்டீங்களா?
ஓசியிலே உடம்ப ஏத்து.
என் செல்லல்ல. டே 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 அழாடா அழாதா. இப்போ பாரு என்ன பாட்டு வாசிக்கிறேன் பாரு. இப்போ பாரு அழாத அழாத என் கண்ணுல அழாதடா.
மனசுல வளைய பற்றி நினப்பு, நடவட பாவனை எல்லாமே இந்த ஊர்ல தாண்டி நீ வாசிக்க முடியும், வேற ஊர்ல போனா வேடிக்கை தான் பார்க்க முடியும், தெரிஞ்சுக்கோ.
இருக்காதா? நீங்க என்ன பெரிய பாகவதரா?
டேய் உனக்கு யார முல்லைச்சாமின்னு பேர் வச்சா தொல்லைச்சாமின்னு வைக்காம? டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? உன் வாசிப்பை கேட்டு எனக்கே அழுக வருது. அந்த பச்சை மண்ணு என்னடா பண்ணும்? வாடா பிள்ளைய காமாட்சிட்டு கொடுத்துட்டு.
காமாட்சி கடைக்கு போயிருக்கேனே, வந்தவொடனே குழந்தைய கொடுத்துட்டு போலாம்.
விஜய், நீ இங்கேயாடா இருக்க? அழக்கூடாதுடா, இங்க வா.
போ போ போ.
அச்சச்சோ, அழக்கூடாது சரியா? நான் வந்து அழக்கூடாது.
பச்சைமா பாத்துக்கிடுவா. வா, குழந்தைய பத்திரமா பாத்துக்கோமா.
அழக்கூடாதுடா, வா. செல்லம், பால் பாரு, விளையாடலாமா? எப்படி போகுது பாத்தியா? அச்சோ. சரிடா, நீ இங்கேயே இரு, நான் போய் பால் எடுத்துட்டு வந்துடுறேன். இங்கேயே இருக்கணும். சரியா? இது வந்துடுறேன். குழந்தைய காணுமே. விஜய், விஜய்,
என்ன பச்சையம்மா, குழந்தை எங்க?
இங்கதான் குழந்தைய உட்கார வச்சுட்டு பால் எடுக்க போனேன், திரும்பி வந்து பார்த்தா காணோம்.
என்ன சொல்ற நீ? டேய், குழந்தைய காணுங்கறாடா.
ஐயோ, எது குழந்தைய காணுமா? ஐயோ,
குழந்தைய காணோமா? காண அடிச்சிட்டியா?
பச்சையம்மா, ஒண்ணும் பயப்படாத, பிள்ளை எவ்வளவு தூக்கிட்டு போயிருப்பான். டேய், இந்த குளத்து பக்கம் போ, நீ அந்த தோப்பு பக்கம் போய் பாரு. அம்மா, ஒண்ணும் பயப்படாத பயப்படாத, குழந்தை கண்டிப்பா கிடைச்சிரும். பயப்படாத பயப்படாத.
ஏய், அந்த பக்கம் போய் பாருப்பா.
சரி.
ஏய், நல்லா பாருப்பா, சீக்கிரம் பாரு.
பயப்படாத, குழந்தை தேடி போயிருக்கான், கண்டிப்பா கிடைச்சிரும். அழாத பச்சையம்மா, அழாத, பயப்படாத பச்சையம்மா, பயப்படாத பச்சையம்மா.
என்னடி பண்ண, என்னடி செஞ்ச? என் குழந்தை எங்க? என் குழந்தை எங்க? ஐயோ, என் உசுரை நான் எங்க கண்டு தேடுவேன்?
குழந்தையாலதான் காமாட்சி மேல முத்தையன் பிரியமா பாசமா இருந்தான். அந்த குழந்தை இல்லைன்னா அவன் தான் கூடவே வந்துருவான்னு ஒரு ஐடியா பண்ணி அந்த குழந்தைய கொன்னாலும் கொன்னு இருப்பா இவ.
தேவையில்லாம வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாத.
அடி போடி நீ.
அம்மா, ஏமா என்ன இப்படி சோதிக்கிற? என்கிட்ட உனக்கு என்னம்மா விளையாட்டு? நான் உன்னையே நம்பிதானமா இருக்கேன். ஏமா என்ன சோதிக்கிற? அம்மா.
பச்சையம்மா சொல்றத கேளு, அழுது புலம்பி ஒண்ணும் பிரயோஜனம் இல்ல.
ஆமா பச்சையம்மா, வா போய் தேடலாம்.
வா வா போய் தேடுவோம்.
சீக்கிரம் வா. வாங்குறல்ல.
டேய் நில்றா, டேய் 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 நில்றா, டேய் டேய் சிவனாண்டி, குழந்தைய கொடுத்துடுறா. நான் சொல்றத கேளுடா. உனக்கும் முத்தையாவுக்கும் தான்டா பிரச்சனை. இந்த பச்சை மண்ணு என்னடா செஞ்சுச்சு? குழந்தைய ஏன்டா கொடுத்துடுறா. டேய் டேய் சிவனாண்டி, உன்னை போட மாட்டேடா, குழந்தைய கொடுத்துடுறா. டேய் ஐயோ, டேய் சிவனாண்டி சொன்னா கேளுடா. டேய் நில்றா, டேய் டேய் சிவனாண்டி வேணாண்டா. டேய் முத்தையா, குழந்தைய சிவனாண்டி அந்த பக்கம் தூக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காப்பா.
இந்த பக்கம் பாலத்து பக்கமா?
பாலத்தடி பக்கம் தூக்கிட்டு போறப்பா. ஆமாப்பா.
டேய் என் குழந்தைய கொடுத்துறா.
டேய் அங்கே நில்லு, கிட்ட வந்த குழந்தைய போட்டுருவேன்.
ஏய் சிவனாண்டி, என் குழந்தைய கொடுத்துடுறா. சிவனாண்டி வேண்டாம், சிவனாண்டி வேண்டாம்டா.
டேய் கிட்ட வராத, கிட்ட வந்த குழந்தைய போட்டுருவேன்.
டேய் உனக்கு எனக்கு தான்டா பிரச்சனை. குழந்தை என்னடா பண்ணிச்சு?
பயமா இருக்குல்ல? உன் குழந்தை நினைச்சா பயமா இருக்குல்ல? அப்படிதானே எனக்கு இருந்துச்சு.
ஏய் எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்டா. என் குழந்தைய கொடுத்துடுறா, என் குழந்தைய கொடுத்துறா.
போட்டுட்டா போட்டுட்டா.
டேய் டேய்
குழந்தை கிடைச்சிருச்சு. பச்சையம்மா, குழந்தைய கடத்தி போனது உன் மாமன் சிவனாண்டி தான்.
என்னோட மாமா எதுக்காக குழந்தைய தூக்கிட்டு போனோம்?
உனக்கு ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்துறேன், நீ அவன் கூட போயிருவல, அதுக்கு தான்.
நான் என் மாமா கூடயே போயிடுறேன். என்னால காமாட்சி அக்கா குடும்பத்துக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது. நான் ஊருக்கே போயிடுறேன்.
ஊருக்கு போறது இருக்கட்டும், கையில காப்பு கட்டியிருக்கேமா. திருவிழா முடியிற வரைக்கும் நீ ஊருக்கே போக கூடாது.
காப்பு கை தவுத்து வச்சுட்டு நான் ஊருக்கு போறேன்.
வேண்டாம் பச்சையம்மா, மாரியம்மா கோபத்துக்கு நீ ஆளாக வேண்டாம். தீமிதி திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் ஊருக்கு போ. இப்ப குழந்தைய போய் பாரு. வா போலாம்.
வா போலாம்.
ஏய் காமாட்சி, எவ்வளவு நேரம் குழந்தை அழுதுட்டு இருக்கான்? குழந்தைய வந்து தூக்குடி. சே,
யோ தள்ளியா, என் குழந்தை தொடர வேலை வச்சுக்காத.
என்னடி என் குழந்தை உன் குழந்தைன்னு பிரிச்சு பேசுற? நல்ல புத்தியோட தான் பேசுறியா இல்ல புத்தி கித்தி கெட்டு போயிடுச்சா? பைத்தியக்கார மாதிரி நடந்துக்கிற.
பைத்தியம் பைத்தியம் தாயா. என்னைக்கு அந்த கூட போய் நீ சேர்ந்து ஆட போனியோ அன்னையில இருந்தே பைத்தியம் தான்.
என்னடி சொன்ன?
அவளை சொன்னதும் உனக்கு கோவம் வருது இல்ல? அடியா அடி, அடிச்சு கொள்ளு.
அக்கா, அக்கா, என்ன ரெண்டு பேரும் பாத்துட்டு இருக்கீங்க? குழந்தை அழுகுதுல்ல, தூக்க கூடாதா?
ஏய் தூக்காதடி, இனிமே என் குழந்தைய தூக்காத. உன்னை தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன். என் புருஷன்கிட்ட இருந்து தான் என்ன பிரிச்சுட்ட, என் குழந்தைகிட்ட இருந்து பிரிச்சிடாதடி.
ஏய் மறுபடியும் மறுபடியும் வாய் கொழுப்பா பேசாதடி.
கொழுப்பா எனக்கா? நீதான் என் கொழுப்பு எடுத்து போய் அலையிற. நீ அவளை வச்சில்லன்னு என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணு.
சத்தியமா பச்சையம்மாளுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லடி.
வேண்டாயா வேண்டாம். இப்ப நீ தப்பிக்கிறதுக்காக சத்தியம் பண்ணன்னு வை, அப்புறம் நீ செத்து போயிடுவையா. அப்புறம் நீ இல்லாம நானும் என் குழந்தையும்.
சத்தியம் பண்றேன்னு சொல்ற, அப்ப கூட நம்ப மாட்டேன்றிய.
நீங்க நினைக்கிற மாதிரி என் மனசுல அந்த எண்ணம் இருந்தா தீ மிதிக்கிறப்போ அந்த ஏழை மாரியம்மன் என்ன தண்டி கட்டும்.
நீ ஏண்டி தீ மிதிக்கிற? நான் தீ மிதிக்கிறேன். நான் உன்னை பேசுனது தப்பா இருந்தா அந்த ஏழை மரியம்மை என்ன தண்டிக்கிட்டோம். நான் என் குழந்தையோட தீக்குழியில இறங்குறேன்.
வேண்டாம் காமாட்சி, நான் சொல்றதை கேளு. குழந்தையோட தீக்குழியில இறங்காத.
குழந்தைய நினைச்சு பயப்படுறல்ல?
ஐயோ, நான் என்ன பண்றதுனே தெரியலையே.
என்ன பண்றதுன்னு அந்த மாரியாத்தா சொல்லட்டும்.
இனி யோசிக்க ஒண்ணுமே இல்ல, பச்சை மாவை காலி பண்ணிடு.
கொலை பண்ணிட்டு சிவனாண்டி ஜெயிலுக்கு போகணுமா?
இல்லடா, கொலைய நீ பண்ணு, பழிய மாரியாத்த மேல போடு.
நாளைக்கு பச்சைமா தீக்குழியில இறங்க போறான். அங்க தீக்குழி வெட்டுறவங்களோட நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துருங்க. 4 அடிக்கு ஒரு பெரிய பள்ளமா வெட்டுங்க. அதுல தீயை போட்டு நிரப்புங்க. மேல ஒரு கம்பி போட்டு மூடி வைங்க. பச்சைமா தீக்குழியில இறங்கி வரப்போ கம்பியை இழுத்துடுங்க. பச்சைமா தீக்குழி பள்ளத்துல விழுந்துடுவா. அப்படியே எரிஞ்சு சாம்பல் ஆயிடும். எனக்கு கிடைக்காத அந்த உடம்பு அந்த தீயில வந்து சாம்பல் ஆகும். அந்த மாரியாத்தா தான் பச்சைமாவை கொன்னுட்டாண்டு இந்த ஊரே பேசும், இந்த ஊரே பேசும், இந்த ஊரே பேசும்.
கவலைப்படாத.